வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கம். இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தார் ரோடு முகப்பில் ரெண்டு பக்கம் ரோடு வசதி இருக்குதுங்க. சுற்றியும் பென்சிங் போட்டிருக்கிறாங்க. கிணறு தனி சர்வீஸோடு கேட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே சமமான பூமி, செம்மண் பூமி, கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே இப்போ வந்து மக்காச்சோளம் போட்டுக்கிறாங்க வயல் ஓட்டி. கிணறுங்க ஒரு எண்பது அடி ஆழத்தில் இருக்குங்க, எழுபதுலேருந்து எண்பது அடி இருக்குங்க. காட்டை சுற்றியும் ஃபுல்லாக பென்சிங். நல்லா பைபாஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் தாங்க இடத்துக்கு. அருமையான தார் ரோடு வசதி உள்ளது. பாருங்க, தண்ணி சுற்றியும் பென்சிங். நல்லா இடம் ஒரே சதுரமாக செம்மண் பூமியாக அருமையான பூமிங்க.